உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உன்னை பாட. அங்க பார்த்து பாடுறானா, இங்க பார்த்து உன்னை பாட, உன்னை புகழ இந்த நாக்கு பத்தல. உடனே அந்த பொண்ணு காசு பணம் இல்லாம. டேய், எங்க பாட்டி சாராள் நவரஜி எழுதின ஒரு பாட்டுக்கு இந்த காலத்து புது பாட்டு ஈடாகுமா? கைய நல்லா தட்டி. ஏய், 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 ஏய். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்பதாலே தோத்திரா. உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்பதாலே. நீரறியார் யாதோ நேரிடும் என் தல முடியும் எண்ணினீரே. இந்த ஒரு பாட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா கிறிஸ்தவ வீடுகளில இன்னைக்கும் தொனித்துக் கொண்டிருக்கிறது. கையை தட்டி. நீ என்ன சொல்லி கொடுத்த? இளைய சமுதாயத்திற்கு என்ன சொல்லி கொடுத்தாய்? ஊழியக்காரனை மதிக்காம பேசுறதான் சொல்லி கொடுத்த. சபைக்கு நீ எப்ப வேணாலும் வரலாம், கிருபை இருக்குது, செழிப்பு இருக்குது. நல்லா கவனியுங்கள், உலக ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிற எந்த செய்தியும் உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போகாது. பரலோகத்தை பற்றி பேசுகிறவன் பரலோகத்தை ருசிக்கிறான்.